வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் தொடர்ச்சியாக இந்த வாரத்தில் ஏற்றம் சரிவாக இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலை. கடைசியாக ஒரு ஏற்றத்தில் தங்கத்தோட விலை காணப்பட்டாலும் ஒட்டுமொத்தமாக இந்த வாரத்தில் பார்க்குறப்போ இந்த ஏற்றம் போக சரிவு மட்டுமே சவரனுக்கு 560 ரூபாய் காணப்படுது. இது மேற்கொண்டு இந்த வாரத்தில் எந்த அளவுக்கு சரியும், கடைசியாக எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 120 காணப்பட்டது. ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய் விலை வந்து 121ஆம். 8 கிராம் 960 காணப்பட்டது. 8 ரூபாய் விலை வந்து 968 காணப்படுற அதே வேலை பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன இருக்குன்னா ஒரு கிலோவுக்கு 1000 அப்படிங்கிற விலை ஏற்றத்தில் காணப்பட்டாலும் இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 1000 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 4000 3000 அப்படிங்கிற ரேஞ்சில் நம்மளுக்கு வெள்ளியோட விலையானது தொடர்ச்சியாக சரிவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்க வேலையில் நம்ம 24 தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 10,037 காணப்பட்டது. கடைசியாக 54 ரூபாய் விலையேற்றத்தில் 10,091 ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 80,296 காணப்பட்டது. 432 ரூபாய் விலையேற்றத்தில் 80,728 காணப்படுது. இந்த 432 ரூபாய் விலை ஏற்றம் போகக்கூட நம்ம சரிவுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் ஒட்டு மொத்தமாக பார்க்குறப்போ தங்கத்தோட விலையானது 680 ரூபாய் அப்படின்ட்டு சவரனுக்கு இதுவரை சரிவில் நீடிக்குது. இந்த 432 ரூபாய் ஏற்றம் போகவே அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 22 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 9,200 காணப்பட்டது. 50 ரூபாய் விலையேற்றத்தில் 9,250 காணப்படுது. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 73,360 காணப்பட்டது. மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து 400 ரூபாய் விலை ஏற்றத்தோட 74,000 ரூபாயாக காணப்படுற அதே வேளை இது மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவு அப்படின்னு காணப்பட்டாலும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த 400 ரூபாய் ஏற்றம் போக சரிவு மட்டும் பார்த்தீங்கன்னா 560 ரூபாய் காணப்படுது. இது மேற்கொண்டு தொடர்ச்சியாக நம்மளுக்கு வந்து ஏற்றம் சரிவுன்னு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலை 8 கிராமோட விலை எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ 74,000 காணப்படுதா. மேலும் ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 1900 ஆகும். சரிவுன்னு பார்க்குறப்ப அதிகபட்சம் 3000, 3350, 450 அப்படிங்கிற ரேஞ்சில் மேற்கொண்டு இந்த 22க்கு தங்கத்தோட விலையானது சரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஏற்றம் சரிவுக்கான காரணங்கள் என்னென்னங்கிறத நம்ம இப்போ டீட்டெயில்டாக பார்க்கலாம். இப்போது இந்தியாவில் டாலர் இண்டெக்ஸ் ஆனது மாற்றங்களை பெற்று வருகிறது. இது தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை ஏற்றத்திற்கு இன்னொரு காரணமாக பார்க்கப்படும் அதே வேளையில் உலகளாவிய பல பங்குச் சந்தைகள் இப்போது அதிரடியான மாற்றங்களில் காணப்படுகிறது. இதுவும் இன்னொரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது. தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது இன்று அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுகிறது. அதே வேளையில் தங்கத்தின் விலையானது கடந்த 2 நாட்களாக மிக கடுமையான சரிவை சந்தித்த காரணத்தாலும் முதலீட்டாளர்களும் சரி மக்களும் தங்கம் வாங்க ஆர்வம் காட்டுகின்றன. இதுபோல் தங்கத்தின் விலையானது சரியும் பொழுது மக்களும் ஆர்வம் காட்டும் காரணத்தால் தங்கத்தை வாங்கும் பொழுது அதன் விலை ஏற்றமடையும். இதுதான் இப்பொழுது நடந்திருக்கிறது என்பது இன்னொரு காரணமாக பார்க்கப்படுகிறது.